உன்னை போலோர் தாய்தான் இருக்கு, என்ன வேண்டும் வாழ்வில் ஜெயிக்க நீயே நீயே.
ஹாய்மா, நான் உங்களோட பெரிய பையன் பேசுகிறேன். டாக்டரு. அம்மா ஒரே ஆசை டாக்டரு படிக்க வச்சது. இதெல்லாம் விட அம்மாவோட ஆசையை நிறைவேற்றுனது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா வந்து அப்பா இருந்தப்பவும் சரி இல்லாதப்பவும் சரி எல்லாத்துக்குமே வந்து எனக்கு வந்து ஒரு ஊன்றுகோலாக இருந்து எனக்கு எல்லாமே பண்ணது நீதாம்மா. So thanks for that and heartfelt thank you. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆரம்பித்து மூணு கிஃப்ட்டு கொடுத்தது, அவன் மூலமாக ஒரு ரெண்டு கிஃப்ட்டு வந்தது, எல்லாத்துக்கும் அம்மா தான் முழு முதற் காரணம். அதனால் அம்மா அந்த விஷயத்தில் எனக்கு வந்து அம்மாவுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். காலத்துக்கும் அம்மா கூடயே இருந்து அம்மா கூடயே எல்லாத்தையும் செஞ்சு அவங்கள கண்கலங்காமல் பார்த்துட்டு இப்போ கூட நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் அவளும் வந்துடுவா. ஒரு மொத்த ஃபேமிலியாக எல்லாரும் இங்கேயே இருந்து அவங்க கூட கடைசி காலம் வரைக்கும் இருந்து ஸ்பெண்ட் பண்ணி அவங்க நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நீங்கள் நிறைவேற்ற ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு thanks அம்மா. Love you.
Hi அம்மா. ஆஹ் நான் இந்த ஃபேமிலியில் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்கு முக்கியமாக காரணம் நீங்கள் தான். லாங் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் யோசித்தாலும் உங்க நீங்கள் கொடுத்த அந்த இதில் தான் நான் இந்த வீ இந்த வீட்டில் ஒரு ஒரு ஆளாக வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்கு முக்கியமான ஆள் நீங்கள் தான். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்த ஓ- அந்த வந்த ஃபஸ்ட்டு நாள் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது. மாமா, ராகேஷ், ப பவியக்கா, அவங்க ஹஸ்பண்ட், அம்மா, அந்த ஃபேமிலியை பார்த்தோன்னே நானும் இந்த வீட்டில் ஒரு ஆளாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆஹ் நான் வந்து ஒரு பொண்ணாக இருந்தனால எனக்கு இந்த ஃபேமிலியை பார்த்த ஒரே விஷயம் சேர்ந்து வந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் இந்த ஃபேமிலியில் ஒரு ஆளாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது நிறைவேறிடுச்சு. ப்ளஸ் வந்து இந்த அஞ் எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ ஆறு வருஷம் ஆகுது. ஆறு வருஷத்தில் நான் எல்லா எ- இது என் கவர்மெண்ட்ல சேர்ந்தது, இப்போ பிஜி எடுத்தது, இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணி, ஆஹ் நான் வே நான் மதுரையில் போனாலும் போ, அது எந்த தடங்களும் இல்லாமல் நீ எங்கனாலும் போன்னு ஃப்ரீடம் கொடுத்தது. இப்போ அது அதனால் இப்போ நான் அந்த அஞ்சு வருஷத்தில் கரியர்லேயும் சரி பிஜியும் முடிச்சு கண்டிப்பாக அடுத்த வருஷம் நான் இங்கே வந்துடுவேன். திருப்பி பழையபடி எல்லாரும் சேர்ந்து இருப்போம். ஹாப்பி ரிட்டையர்மெண்ட் அம்மா. ரொம்ப thanks. Love you அம்மா.
அம்மா அம்மானா எல்லாருக்கும் ஸ்பெஷல் தானே. எனக்கும் ரொம்ப ஸ்பெஷல் எங்கள் அம்மா. அஹ் நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கே எங்கள் அம்மா மட்டும்தான் காரணம். அவங்க நான் வந்து ஆவரேஜாக தான் படிப்பேன். என் அண்ணன் தம்பி மாதிரிலாம் அவ்வளோலாம் படிக்க மாட்டேன். நான் வந்து ஆவரேஜாக படிக்கிற பொண்ணையே ஒரு நல்ல காலேஜில் சேர்த்து ஒரு நல்ல கம்பெனியில் நான் ப்ளேஸ் ஆகி இப்போ நல்லா சம்பாதிக்கிறேன், இண்டிவிஜுவலாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு எங்கள் அம்மா மட்டும்தான் காரணம். அவங்க தான் இன்ஸ்பிரேஷன். அம்மா, விஷ் you happy retirement. நீங்கள் நல்லா ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க இந்த டேஸை.
அப்புறம் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு வேலை தான் வேலை தான் நிறைய செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க. வீட்லேயும் செஞ்சீங்க, ஸ்கூல்லேயும் போய் நிறைய வேலை செஞ்சீங்க. ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் பிரேக் கொடுங்க. வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் எங்கன்னா கோயிலுக்கு போகணுன்னா போயிட்டு வாங்க. அப்புறம் நம்ம கூட பிளா பிளான் ட்ரிப்பு பிளான் பண்ணலாம், போயிட்டு வரலாம். ஓகேம்மா, பாய், thank you.
Hi Ma, wish you a very happy retirement. Actually, um, I think இந்த டைமில் நான் ஒன்று சொல்லியே ஆகணும். There's one thing that I learned from you. என்னன்னா, you plan and organize things so well. I'm sure இது வந்து உங்களுடைய uh, இத்தனை வருஷம் ஹெச்எம் சர்வீஸ்லேயும் டீச்சர் சர்வீஸ்லேயும் கிடைச்ச ஒரு லேர்னிங்னு. I think அது கண்டிப்பாக you should give it as a legacy to all your children, and we have a lot of gap over there. So நாங்கள் இதை நான் கண்டிப்பாக கற்றுக்குறோம். அண்ட் I think இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபேஸ் வந்து is something really amazing, something everyone is looking forward for. So இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும். Just enjoy to the core, do everything that you wish to. ஜாலியாக வெக்கேஷன் போங்க, பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கோங்க, ஜாலியாக இருங்க. Wish you all the best.
Hi அம்மா, ஹாப்பி ரிட்டையர்மெண்ட். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அம்மாவுக்கு வந்து ஸ்கூல் விட்டால் வீடு, வீடு விட்டால் ஸ்கூலு, அப்படி தான் இருந்தாங்க. லைக் ஃபேமிலியாக நாங்கள் எங்கேயுமே பெரிய வெக்கேஷன்ஸ் கூட போனதில்லை. அம்மா போன மோஸ்ட் ஆஃப் the vacations வந்து ஸ்கூல் டூர்ஸோடு தான் போயிட்டு வந்திருக்காங்க. ஆஹ் எனக்கு ஆஹ் ஒரு ஸ்கூல் போகும்போது மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே எழுந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போவாங்க எயிட் தேர்ட்டிக்கு. Like she is another name for sincerity அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். பட் அப்படி இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மார்னிங் வந்து எல்லா ஃபுட்டு, எல்லா லஞ்சு எல்லாமே பேக் பண்ணிவிட்டு ஆல் செட்டாக தான் போவாங்க. ஸோ வந்து இந்த பிளேஸில் நாங்கள் இருக்கோம்னா, நான், எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா இருக்கோம்னா, அதுக்கு லைக் மேஜர் ரீசன் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா மட்டும்தான். So what is the message I would like to convey is like, அம்மா, இந்த பிரேக் வந்து உனக்கு கண்டிப்பாக தேவை. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் சப்போர்ட்டிவாக இருப்போம். Thanks.
Pazhamathur பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் விஜயலட்சுமி அவர்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் அவர்களை பற்றி ஒரு சில நினைவுகள். நான் பூதூர் பள்ளியில் பணியாற்றும் பொழுது என்னுடைய ஃப்ரெண்ட் ஜெயஸ்ரீயோட சேர்ந்து பிஎட் பயிற்சிக்காக எங்கள் பள்ளிக்கு வந்திருந்தாங்க. அதிலிருந்து தான் நான் அவங்கக்கிட்ட பழக தொடங்கினது. அதுக்கடுத்து பார்க்கும் பொழுது நான் மிடில் ஸ்கூல் எச்சம் ஆன பிறகு பிஎட் பயிற்சிக்காக பழமத்தூர் பள்ளிக்கு சென்ற பொழுது மிகவும் நெருங்கி பழகுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பழகுவதற்கு எளிமையானவர், இனிமையானவர், உழைப்பதில் வல்லவர், தன்னுடைய வேலையை மிகவும் சரியாக பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க, தான் கூட இருக்கிறவங்களையும் அரவணைச்சிக்கிட்டு குடும்பமாக அந்த பள்ளியை ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க.
பள்ளியில மட்டும் இல்லை, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற தன்னுடைய குழந்தைகளையும் மிக சிறப்பாக வளர்த்து உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க மேற்கொண்டிருக்கிற இந்த விழா ஆனது ரொம்ப சிறப்பானது. சாதாரணமாக ரிட்டைர்மெண்ட் ஃபங்க்ஷன் சொன்னாலே நம்ம ஸ்கூல்ல செய்வோம், இல்லை ஃபெடரேஷன்ல செய்வாங்க. ஆனால் இங்கே குடும்பத்தில் அவங்களுக்கு கொண்டாடுறதை நினைக்கும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கு. அதுக்கு அவங்க குடும்பத்தினருக்கு தான் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது இவர்கள் ரிட்டைர்மெண்ட் ஆன பிறகு தங்களுடைய மகன்கள், மருமகள்கள், மகள், மருமகன் மற்றும் பேரப்பிள்ளைகளோட தங்களுடைய அந்த இனிமையான நாட்களை செலவிடுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டுமென இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ma'am, I wish you to have a successful life even after retirement. Be happy always. Thank you. Bye bye.
வணக்கம். ஓய்வு பெறும் தலைமை ஆசிரியர் அவரை பற்றி கூற வேண்டும் என்றால், அவர் ஒரு அறுசுவை உணவு போல. ஏன் இதை நான் கூறுகிறேன் என்றால், நாங்கள் அவர்கள் கீழே ஆறு பேர் பணியாற்றினோம். இந்த ஆறு பேரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனித்தனி குணம் படைத்தவர்கள். இந்த தனித்தனி குணம் படைத்தவர்களை ஒன்றாக இணைத்து மிக சிறப்பாக அவர் பணியாற்றினார்கள். அவர்களுக்கு கோபமும் உண்டு, நல்ல குணமும் உண்டு. கோபம் வரும்போது பார்ப்பதற்கே பயமாக இருக்கும். ஆனால் குணம் இருக்கும்போது பார்த்தால் அவர்கள் குழந்தை போல இருப்பார்கள். அவர்களை பற்றி கூறிக்கொண்டே போகலாம். அவர்களிடம் ஒரு நல்ல குணம் என்னவென்றால், சாப்பிட வைத்து எங்களை அழகு பார்ப்பார்கள். இன்னும் மேலும் ஒன்று கூற கூற வேண்டும் என்றால், சூழ்நிலை காரணமாக நாங்கள் லேட்டாக வருவோம் பள்ளிக்கு. அப்படி வரும்பொழுது கையில் கொம்பு வைத்துக் கொண்டு, மாணவர்களே லேட்டாக வருவியா அப்படின்னு கேட்பது போல எங்களையும் பார்த்து, இனிமேல் லேட்டாக வருவியா, வரக்கூடாது என்று கனிவாக கூறுவார்கள். அந்த கனிவுக்கு காரணம் பின்பு தெரியும். அது வந்து ஒரு கடுமையை கடுமையை கனிவாக கூறுவார்கள். அவர்கள் ஓய்வு பெறுவது என்பது மிகவும் வருத்தமாகத்தான் இருக்கிறது. அவர்கள் இனிவரும் காலங்களில் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் மேம், நான் உங்ககிட்ட வேலை செஞ்சதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட மன வலிமையும் தைரியமும் பல யானைகளுக்கு சமன்றதை நான் நிறைய பார்த்துருக்கேன். உங்ககிட்ட இந்த ஆறு ஆண்டுகளில் அதை நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ஒரு சூழ்நிலையை கையாளுறதும் அதை எதிர்கொள்கிற விதமும் அதை சமாளிக்கிறதும் எந்த ஒரு டென்ஷனே இல்லாமல் அதை பண்ணும்போது நான் ரொம்ப நாள் வியந்து போயிருக்கேன். நாம் சரியாக இருந்தால் நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு நீங்கள் அடிக்கடி சொல்வீங்க. அதை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எந்த நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட உங்கள் குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். I like you so much and I miss you so much ma'am. Thank you.
ஹலோ மேம், வாழ்த்துக்கள். இந்த முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆசிரியர் பணியை சிறப்பாக செய்து முடித்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பழமுத்தூர் பள்ளியில் வந்து சேர்ந்தேன். கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் நீங்கள் தலைமை ஆசிரியராக எனக்கு இருந்திருக்கீங்க. உங்ககிட்டேருந்து நிறைய விஷயங்களை நான் வந்து கற்றுக்கின்னு இருக்கேன். அதில் முக்கியமான ஒன்று உங்களுடைய தலைமை பண்பு. அது மட்டும் இல்லாமல் எந்த சூழ்நிலையிலையும் எந்த நேரத்துலையும் நீங்கள் கடமை தவறியதே கிடையாது. எங்கள் அனைவரையும் ஒரு தாயாக இருந்து அரவணைத்து வந்திருக்கீங்க. இனி வரும் காலங்களில் நீங்கள் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பேர குழந்தைகளோடும் உங்களுடைய நேரத்தை செலவழித்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் மேம், உங்களை போல் வேறு யாருமே இல்லை. நீங்கள் ஒரு சிங்கிள் பீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஓய்வு பெறுகின்ற நம்முடைய பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் அன்பு சகோதரி திருமதி ப விஜயலட்சுமி அவர்கள் அவருடைய பணிக்காலத்தையும் அவருடைய நற்பண்புகளையும் அவருடைய நிர்வாக திறமைகளையும் எங்களோடு பணியாற்றிய அந்த காலத்தினை தங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன் இருபத்தி ஆறு ஆண்டுகள் அவர்களை நன்கு நான் அறிந்தவன், உணர்ந்தவன். இருப்பினும் கிட்டத்தட்ட அவரோடு பதிமூணு ஆண்டுகள் பணியாற்றியிருக்கின்றேன். அம்மையார் அவர்கள் ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்து நடுநிலைப் பள்ளியிலே பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று நான் பணியாற்றிய ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வள்ளுவப்பக்கம் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக அம்மையார் அவர்கள் வருகை தந்தார்கள். என்னோடு இணைந்து அந்த பணியாற்றிய அந்த இரண்டரை ஆண்டுகள் அவரை பற்றியே மிகவும் மேலும் மிக சிறப்பான அனுபவங்களையும் நல்ல நட்பையும் அவர் மூலம் பெற்றேன். அப்போதுதான் தூரம் நின்று பார்த்து கொண்டிருந்த நான் அவர் அருகிலே இருந்து அவருடைய திறமைகளை கண்டு வியந்திருக்கின்றேன். தன் தன்னிடம் படிக்கின்ற அந்த மாணவனுடைய எதிர்காலத்தை மிக சிறந்த ஒரு எதிர்காலமாக அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வமிக்க ஒரு ஆசிரியராகவும் என்றும் துடிப்போடு சுறுசுறுப்புடன் செயலாற்றக்கூடிய அந்த அனுபவம் அவர் அனைற்றையும் பெற்றவராக நான் வியந்து பார்த்தது உண்டு.